சார் வணக்கம்.
ஹலோ.
ஹலோ சார் வணக்கம்.
ஹலோ.
சார் வீட்டுக்கு வந்துட்டீங்களா வீட்டுக்கு?
சார் சொல்லுங்கள், யார்?
சார் நான் எஸ்எஸ்சி bank manager பேசுகிறேன் சார்.
ஐசிஐசிஐ மேனேஜரா?
ஆமாம்.
சார் சொல்லுங்கள் சார்.
எடுங்க சார், கார்டு கையில் எடுங்க.
கார்டு என்ன? ஓ, ATM கார்டு எடுக்க சொன்னீங்கல்ல?
ஆமாம் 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 சார்.
எங்கே, எந்த பிரான்ச் சார் நீங்கள்?
சார்
எங்கே மெயின் பிரான்ச்லேருந்து பேசுகிறீங்களா சார்?
ஆமாம் சார்.
ஓகே ஓகே சார், சொல்லுங்கள் சார். என்ன இப்போ என் கார்டில் என்ன பிரச்சனை சார்?
கார்டை உங்களுக்கு ரீஆக்டிவேட் பதிவு ஆகலை சார். திருப்பி பதிவு பண்ணணும், அப்புறம் நீங்கள் ரெகுலர் நல்லா யூஸ் பண்ண முடியும். இதுக்கு நான் கால் பண்ணிவிட்டு ரீஆக்டிவேட் பண்ணுறதுங்க.
ஓகே சார், ஓகே சார், ஒரே நிமிஷம் சார்.
ஆமாம், கொஞ்சம் கார்டை ஒரே மினிட் கையில் எடுங்க சார். எடுங்க.
அது ஒரே நிமிஷம் சார். சரி, இப்போ இது இது எங்கள் அண்ணன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு இந்த கார்டு என் பேரில்.
ஆமாம்.
அண்ணன் இல்லை, இப்போ என்கிட்ட கார்டு இருக்குது. ஆனால் அண்ணனுக்கு தெரியாமல் இப்போ சொல்ல முடியுமான்னு எப்படின்னு தெரியல.
ம். நீங்கள் கார்டில் நம்பர் போட்டிருக்காங்க, அந்த நம்பர் சொல்லுங்க. உடனே செல்லு மெசேஜ் வரும், கார்டு அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆகும் சார். அப்புறம் நீங்கள் நல்லா யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா?
ஓகே சார், ஓகே சார். அப்போ அண்ணன்கிட்ட கேட்க தேவையில்லைல்ல, அவர் தான் மெயினாக இப்போ காசுலாம் போட்டுட்ருக்காரு. அதில் எதுவும் பிரச்சனை வராதுல்ல சார்?
ஒன்றுமே ப்ராப்ளம் வராது சார், ஒன்றும் பிரச்சனை வராது இதில். உங்களுக்கு card verify reactivate பண்ணுறதுக்கு நான் கால் பண்ணிட்டேன் உங்களுக்கு.
ஓ okay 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 sir. ஏன்னா அவர் தான் வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட், அவர் தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்ருக்காரு இதில்.
இது ஒரு ரூபா
அப்புறம் அவருக்கு தெரியாமல் ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் என்ன தான் கத்துவாருங்க சார்.
கரெக்டு கரெக்ட் ஒன்றும் சார்ஜ் இல்லை சார், ஒரு ரூபா காசு இல்லை, இதுவே கட் ஆகுது சார் உங்களுக்கு.
இல்லை சார், இந்த மாதிரி தான் சார் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி இப்படி தான் பேசினாங்க, எடுத்துட்டாங்க காசு.
ஒன்றும் சார்ஜ் இல்லை.
இது ஒரு 30,000 கிட்ட போயிடுச்சு சார். அதனால் நம்ம யாரையும் நம்புறதே இல்லை, ரொம்ப பயமாக இருக்குது.
ஆமாம்
இப்போ நீங்கள் எந்த மெயின் பிரான்ச்லேருந்து தான் பேசுகிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். யாருமே நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் சீக்ரெட் நம்பர் சொல்லக்கூடாது சார். அக்கௌண்ட் நம்பர் சீக்ரெட் நம்பர் சொல்லணும். நீங்கள் அவங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துகிட்டே போயிடுங்க சார்.
ஆமாம் சார், ஒரு 30,000 வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி எடுத்துட்டாங்க சார்.
ஓகேங்களா? நீங்கள் அக்கௌண்ட் நம்பர்
ஏன்னா அவ்வளோதான், ரொம்ப போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க சார்.
ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அக்கௌண்ட் நம்பர் சீக்ரெட் நம்பர் நீங்கள் சொல்லக்கூடாது சார்.
ஓ, அக்கௌண்ட் நம்பரும் சீக்ரெட் நம்பரும் சொல்லக்கூடாதா?
புரியுங்களா? அக்கௌண்ட் நம்பர் சீக்ரெட் நம்பர் சொன்னால் உங்களுக்கு
சரி சரி. ஆமாம் ஆமாம், போன தடவை பண்ணவங்க அக்கௌண்ட் நம்பர் தான் சார் கேட்டிருந்தாங்க.
ஆமாம்.
அச்சோ, அதை தான் சொல்லிட்டேன். அக்கௌண்ட் நம்பரும் ஓடிபிலாம் வந்துச்சு, அதெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஓடிபிலாம் வருமா உங்களுக்கு? எனக்கு
என்ன சார்?
ஓடிபிலாம் வருமா சார்?
இல்லை சார், இதை கார்டு வெரிஃபை ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு மெசேஜ் வரும். ஓகேங்களா? இந்த மெசேஜில் 6 நம்பர் 6 நம்பர் சொல்லணும். பார்த்துட்டு கார்டு அவங்களுக்கு ஓப்பன் ஆகும் சார்.
ஓகே ஓகே சார், காசெல்லாம் எடுத்துட மாட்டீங்களா? ரொம்ப பயமாக இருக்குது சார். ஐயோ, ம், காசெல்லாம் எடுக்க மாட்டீங்களா சார்?
என்னங்க?
இதுலேருந்து ஆல்ரெடி பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, காசெல்லாம் எடுத்துட மாட்டீங்கல்ல?
நீங்கள் மேலே நம்பர் சொல்லுங்கள் சார், மேலே நம்பர் சொல்லுங்கள். அப்புறம் நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு சார். நீங்கள் காசை எடுக்க மாட்டீங்கன்னா சொல்லுங்கள், எடுக்கிறதா இருந்தால் நம்ம வேறு மாதிரி பண்ணலாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி எனக்கு 30,000 போயிருச்சு இதில், காசு எடுத்துட்டாங்க போன தடவை 2 வருஷத்துக்கு முன்னாடி. அவன் என்ன சொன்னான், சார் ஒன்றும் ஆகாது அப்படின்னு தான் சொல்லி எடுத்தான். இப்போ பார்த்தா காசு எடுத்துட்டான். இப்போ நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நான் வேறு மாதிரி ஐடியா சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் எடுத்துக்கங்க, காசு இருந்தால் எடுத்துக்கங்க தாராளமாக. எங்கள் அண்ணன் தான், அவன் ஒரு புறம்போக்கு தான், செம்ம காண்டு ஏற்றிட்டு இருக்கான். என்ன வச்சிருப்பான் ஒரு 50,000 இதில் காசு வச்சிருக்கான். நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், எடுத்துடுறேன். நான் மெசேஜ்லாம் டெலீட் பண்ணிடுறேன். ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஷேரிங் வேணும் இதில். என்ன சொல்கிறீங்க?
ம் சொல்லுங்கள்
ம்
சொல்லுங்கள், மேலே நம்பர் சொல்லுங்கள் சார். அப்புறம் நான் மெசேஜ் அனுப்பிச்சி விட்றேன்.
நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஆ
எனக்கு நீங்கள் ஷேரிங் தர மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக தரேன் சார். இது உண்மையாக நான் சொல்கிறேன்.
ம் ஆமாம்.
நீங்கள் எனக்கு ஏன்னா போன தடவை எனக்கு எடுத்துட்டான் அவன் 30,000 எடுத்துட்டான், அவன் ஃப்ராடு காசே தரல எனக்கு. சப்போஸ் நீங்களும் எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக.
ஆ
ஏன்னா எங்கள் அண்ணன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, செம்ம காண்டு ஏற்றிட்டு இருப்பான். அடிச்சு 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 எனக்கு காசு போட வைப்பான்.
ம்
அவன் ஒரு 50,000 வச்சுருக்கான், எனக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
ம்
அவன் இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க 50,000. ஆனால் எனக்கு அதில் எனக்கு பாதி காசு தர மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா?
சரி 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 ஓகே.
அதை தவிர இன்னும் பசங்க நிறைய நிறைய நம்பர் இருக்கும். இந்த ஏமாந்த பசங்களாம் இருப்பாங்க. அந்த நம்பர்லாம் கூட நான் தந்து விடுறேன் உங்களுக்கு. ம்
சரி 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 சார்.
சரிங்க சார். இப்போ எப்படி ஷேர் பண்ணிக்கலாமா சார்?
ஆ ஆ ஆமாம் சொல்லுங்கள்.
பண்ணிக்கிறீங்களா? இல்லை எனக்கு ஷேரிங் பண்ணி தரீங்களா சொல்லுங்கள்.
ம் ஆமாம் சார், ஆமாம்.
ஷேர் பண்ணிக்கிறீங்களா? எனக்கு 50,000த்தில் எவ்வளோ தரீங்க?
ம் உங்களுக்கு நான் 50-50 சார்.
ஃபிஃப்டியா?
25,000 கொடுத்துட்டீங்களா?
நீங்கள் அப்போ எனக்கு 25,000 எனக்கு போட்டுறீங்களா என் அக்கௌண்ட்டில்?
25,000. ம் ஆமாம் சார்.
ஓகே சார், நான் என் ஃப்ரெண்டோட அக்கௌண்ட் தரேன், எனக்கு நீங்கள் அதில் போட்டுருங்க.
அது கன்ஃபார்ம் சொல்கிறீங்களா சார்?
சரிங்களா?
கன்ஃபார்ம்
நான் கன்ஃபார்மாக போட்டுருவீங்க. எனக்கு எப்படி நம்புறது நான்? ஏன்னா போன தடவை இப்படி தான் சார் ஏமாற்றிட்டாங்க என்ன.
நீங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு உங்களுக்கு பேரில் வேறு அக்கௌண்ட் இருக்குங்களா சார்?
ஏன்னா
அந்த அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள், நான் 50,000.
ஆமாம், ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி கால் பண்ணுறாங்க. நிறைய பேர்கிட்ட பேசுவேன். ஆனால் வந்து எல்லோரும் ஏமாற்றிடுறாங்க சார். ஏன்னா இன்னைக்கு இந்த எங்கள் அண்ணனை எனக்கு நேற்று போட்டு செம்ம அடி அடிச்சிட்டான். இன்றைக்கி நான் ஏமாற்றியே ஆகணும் எங்கள் அண்ணனை. அவன்கிட்ட நான் இந்த மெசேஜ்லாம் டெலீட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஓடிபி நம்பர்லாம் சொல்லிடுறேன். ஆனால் மெசேஜ்லாம் டெலீட் பண்ணுறேன்.
ம்
அவன் தேடட்டும் காசு எங்கே போச்சுன்னு, கழுதை வந்து சாகட்டும். சரிங்களா?
சரி
எனக்கு 50,000த்தில் எனக்கு 25,000 எனக்கு போட்டு விட்ருங்க. சரிங்களா சார்?
சரி சரி ஓகே.
சரிங்க சார். நீங்கள் எங்கே எந்த ஏரியா சார் நீங்கள்?
நீங்கள் சென்னை ஹெட் ஆஃபீஸ்,
சப்போஸ் நீங்கள் சார்
ஏன்னா அண்ணா நகர் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டுங்க sir, head branch.
Anna Nagar Head பிரான்ச்சா sir?
ஆ
Okay okay, super sir. இதில் சார் எனக்கு இந்த ஜாப் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கேயாச்சும் வேகன்சி இருக்குமா இந்த மாதிரி ஜாப்பில்?
என்ன சார்?
இந்த மாதிரி ஜாப்பில் வேகன்சிலாம் இருக்குமா சார்?
ஆமாம் sir.
Okay sir, okay sir. நான் கண்டிப்பாக கால் பண்ணுறேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, சொல்லுவாங்க இந்த ஜாப்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஆமாம்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக நான். சரிங்களா? Okay okay sir.
சரி சரி.
Sir சொல்லுங்கள் சார், இப்போ என்ன வேணும் எனக்கு?
ம்.
இப்போ எனக்கு நீங்கள் எப்படி நம்புறதுன்னு தெரில. ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு இப்போ 50,000 எடுத்துகிட்டு இப்போ இதுலேருந்து போடாமல் போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? ம்
இல்லை சார், நான் ஃபர்ஸ்ட் நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து நான் போயிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு நான் 10,000 நான் 10,000 எடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு மொத்தமே
ஓ, இப்போ நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு கிரெடிட் பண்ணி, இப்போ நான் எடுத்துகிட்டு இதில் போடுறீங்களா, இல்லை எனக்கு 25,000 போட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா?
உங்களுக்கு எடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு போடுறதுங்க. நீங்கள் லைனில் இருங்க, அப்புறம் எடுத்துட்டு உங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து போடுறோம் ஃபர்ஸ்ட்லேருந்து, அப்புறம் நான் உங்களுக்கு போடுறேன்.
எடுத்துட்டு தான். இல்லை சார், நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எனது வந்து அப்புறம் கால் கட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு திருப்பி பண்ணால் போக மாட்டேங்குது.
இல்லை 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 சார், அது மாதிரி நான் பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க.
சரிங்களா?
நான் ஃப்ரெண்டு உங்களுக்கு அப்புறம் அந்த மாதிரி சீட்டிங் பண்ணலை, நான் அந்த மாதிரி சீட்டிங் பண்ணலை சார்.
ஏன்னா அப்புறம் நான் இப்போ என்ன சார் புரியல.
ஓகே சரிங்களா?
ஓ, நீங்கள் சீட்டிங் பண்ணுறீங்களா இல்லையா? நீங்கள் நேர்மையாக பண்ணுறீங்களா?
இல்லை, அது மாதிரி சீட்டிங் பண்ணாதீங்க சார், சரிங்களா?
என்னங்க சார்?
நாங்கள் எல்லாமே உங்களுக்கு பணம் எடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து போடுறது இல்லையா, கால் கட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு இது நான் நீங்கள் சொல்லிட்டீங்களா 35,000 30 ம்
சார் ஓகே சார், நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க சார். ஓகே, நீங்கள் காசு எடுத்துக்கிறீங்க, அப்புறம் போடல. எனக்கு நீங்கள் 50,000 என் அண்ணன் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துடுறீங்க. நீங்கள் போடலை அப்படின்னா அப்புறம் நான் எங்கேன்னு போய் பிடிக்கிறது?
ம்
இப்போ அண்ணா நகர்ன்றீங்க, நான் என்னால் வர முடியாது. சரி, ஃபோன் காலும் இப்போ பேசினா இப்போ இது போகாது.
ம்
அப்புறம் போச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடணும்.
என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அப்புறம் சும்மா தான் உட்காந்துருக்கணும்.
உங்களுக்கு
திருப்பி அவன் வந்தால் என்னை அடிப்பான். நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் சார்.
இல்லை, நான் கண்டிப்பாக உங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து போடணும் சார், கண்டிப்பாக.
இல்லைன்னா ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் எனக்கு போட்டுருங்க, காசு போட்டுருங்க, நான் உங்களுக்கு இப்போயே எல்லாத்தையும் தந்துடுறேன். ம்.
ம் சரி, அக்கௌண்ட் நம்பர் சென்ட் பண்ணுங்க, நான் போடுறேன்.
ஆ சரிங்க சார், சொல்லிட்டாங்க சார்.
சொல்லுங்கள்.
ஆ, இருங்க ஒரே நிமிஷம். அந்த 16 டிஜிட் நம்பர் தானே? அக்கௌண்ட் நம்பரா 16 டிஜிட் நம்பரா?
ஆமாங்க, 15 நம்பர் இருக்குது சார் மொத்தமே.
16 டிஜிட் நம்பரா? இது இருந்தாலே போட்டுடலாமா சார்?
ம் ஆமாம்
இல்லை ஏடிஎம் கார்டில் பின்னாடி அந்த 16 டிஜிட் நம்பர் இருந்தாலே அதுவே இதாயிருமா, கிரெடிட் ஆயிருமா அக்கௌண்ட்டில்?
ம் ஆமாம் ஆமாம்.
அதை வச்சு பண்ணலாமா சார்? அக்கௌண்ட் நம்பர் தேவையில்லையா அப்போ?
இல்லை சார், இல்லை சார், அதே ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் 50,000 இருக்குங்க, அந்த கார்டு நம்பர் சொல்லுங்கள். அதுலேருந்து நான் பணம் எடுத்துட்டு அப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ வேணும்? 50,000ல உங்களுக்கு எவ்வளோ?
50,000 இருக்குது சார் காசு. இதில் 50,000 இருக்குது சார். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு எடுத்துடுறீங்க.
ஆமாம் ஆமாம், 50,000ல உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
ஓகே சார், நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை, எனக்கு தேவையே இல்லை அந்த காசு. ஓகேவா? எனக்கு வந்து அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் ஷேரிங் வேணும், என் ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்டில் போடணும். சரிங்களா?
ஆ சொல்லுங்கள், அவர் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள். அப்புறம் நான் எடுத்துகிட்டு அவர் அக்கௌண்ட்லேருந்து நான் போடுறேன்.
ஆ சரிங்க சார். இதில் வந்து என்ன நம்பர் இதில்?
அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள், யார் அக்கௌண்ட்லேருந்து போடணும் அவர் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Okay sir, okay sir. நான் இதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். 4172
4172.
அப்புறம் திருப்பி அதே மாதிரி 4 4 4 4 இருக்காதா சார்?
ஆமாம் sir.
15
15
91
91
80
80
40
40
60
60
50 sir.
50 sir. அப்புறம் இதுக்கு கீழே பாருங்கள் சார், டேட் இருக்குங்களா, ரெனியூவல் டேட்டு.
Renewal data?
ஆமாம்,
வெரிஃபை டேட்டு என்ன என்ன சார் இருக்கும்?
டேட் சார் வெரிஃபை.
08 ஓ அதுவா?
ஆமாம், 08
Okay, 0818 sir.
0818. அப்புறம் இன்னொரு டேட் சார்.
ஓ, இன்னொரு டேட் வேணுமா?
ம்
அது எதுக்கு சார்?
என்ன சார்?
அது எதுக்கு?
இது எக்ஸ்பைரி டேட், அப்புறம் renewal date sir. Expiry date இது எக்ஸ்பைரி 08 அப்புறம் 18 இருக்குங்களா? இது எக்ஸ்பைரி டேட். அப்புறம்
ஆமாம் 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 ஆமாம், 08 அப்புறம் 22 சார், 22ன்னு இருக்குது. 2022ன்னு நினைக்கிறேன் அது. ஆஹா,
சரி, அப்புறம் கார்டு கொஞ்சம் திருப்பிங்க சார். கார்டு திருப்பிங்க.
ஒரே நிமிஷம் சார். சார் சொல்லுங்கள் சார். ம்,
நான் கார்டு பேக் சைடு பாருங்க சார், எத்தனை நம்பர் போட்டிருக்காங்க? 3 நம்பர் இருக்குது, 7 நம்பர் இருக்குது. கார்டு பின்னாடி பக்கம் பாருங்க.
3 நம்பர் இருக்குது சார்.
சொல்லுங்க சார்.
சொல்லவா?
சொல்லுங்க சார்.
186 சார்.
186 சார்.
ஆமாம் சார். ம்,
கொஞ்சம் லைன் இருங்க சார், உடனே மெசேஜ் வரும். ஓகேங்களா?
இந்த நம்பருக்கு எனக்கு மெசேஜ் வருமா?
ஆமாம் ஆமாம் சார், ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க.
Okay sir. ம், என்ன அது என்ன சொல்லணும்? அதை நான் இதை ஓடிபி எடுத்து சொல்லணுமா உங்கள்கிட்ட?
அப்புறம் உங்களுக்கு இது பணம் இது டாப்பாக வருது சார். 4 Number.
Okay okay sir. இப்போ உங்கள் கம்பெனியில் எத்தனை பேர் சார் ஒர்க் பண்ணுறாங்க?
ம்.
உங்கள் கம்பெனியில் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க? ஹெட் ஆஃபீஸ்லாம் எங்கே இருக்குது?